ஹலோ வியூவர்ஸ், இது சன்செட் ஆகிற நேரம், ஈவினிங் டைமு. பார்க்கவே இந்த பிக்சரைசேஷன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருப்பார். அவர் டெய்லி நகர்வலம் வருவார். அப்போ ஒரு நாள் அந்த தெரு வழியாக போயிட்டுருப்பார். அப்போ ஒரு சந்தன மரக்கடை இருக்கும். அந்த கடையை தாண்டி போகும்போது அந்த ஓனரை பார்த்தாலே அவருக்கு கோவமாக வரும். பிடிக்கவே பிடிக்காது. சரின்னு அப்படியே வந்துடுவார். சரி இன்றைக்கி தான் அப்படின்னு பார்த்தா டெய்லி அந்த வழியாக வரும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு அந்த சந்தன மரம் விற்கிற கடைக்கிட்ட வரும்போதெல்லாம் அவருக்கு ஒரே கோவமும் எரிச்சலுமாக இருக்கும். அந்த ஓனரை பார்த்தாலே அவருக்கு வெறுப்பாக இருக்கும். சரின்ட்டு அப்படியே நாள் ஆக ஆக அப்படியே தான் இருக்கும். சரின்னு அது ஒரு நாள் மந்திரிக்கிட்ட சொல்லுவார், இப்படி அந்த சந்தன மர கடையை தாண்டும் போதெல்லாம் எனக்கு கோவமும் எரிச்சல் வருது, ஏன்னே தெரில அப்படின்னு சொல்லி ராஜா சொல்லுவார் மந்திரிக்கிட்ட. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி கேட்டுட்டு விட்டுருவார். சரின்னு 2 நாள் கழித்து ராஜா அந்த சந்தன மரம் கடையை தாண்டி போவார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு கோபமும் வராது, எரிச்சலும் வராது. அந்த கடைக்காரர் முகத்தை பார்த்தாலும் அவருக்கு வெறுப்பும் வராது. என்னடா இதுன்னு ஆச்சரியமாக இருக்கும். இத்தனை மாதம் போகிறோம், நமக்கு அந்த கடையும் அந்த ஓனரையும் பார்த்தா வெறுப்பாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த உணர்வு நமக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஆச்சரியமாக மறுபடியும் மந்திரிக்கிட்ட சொல்லுவார், இவ்வளோ நாள் போகும்போதெல்லாம் அப்படி இருந்தது, இன்றைக்கி அந்த உணர்வு இல்லை ஏன் அப்படின்ட்டு மந்திரிகிட்ட கேட்பார். அப்போ மந்திரி சொல்லுவார், இல்லை ராஜா, நான் 2 நாளைக்கு முன்னாடி போய் அந்த சந்தன கடையில் இருக்கிற எல்லா சந்தனத்தையும் நானே விலை கொடுத்து வாங்கிட்டேன். அது ஏன் உங்களுக்கு அவரை பார்த்தா கோவம் வந்ததுன்னா, அந்த சந்தனக்காரர் மரக்கடைக்காரர் வந்து நீங்கள் அந்த வழியாக போகும்போதெல்லாம் இந்த ராஜா இறந்தாருன்னா இந்த நம்ம கடையில் இருக்க சந்தன மரம்லாம் ஒரே நாளில் விற்றுரும், நமக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். இப்படியே யாரும் வசதியானவங்க இறக்காதனால மரம் அப்படியே சந்தன மரம் தேங்கி இருக்குதுன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தார். உங்களை பார்க்கும் போதெல்லாம் அந்த எண்ணம் தான் அவருக்கு வரும். ராஜா இப்படி இதானார்னா நமக்கு வியாபாரம் ஆகுமே நினச்சிக்கிட்டாரு. அதனால தான் அந்த கோவமும் எரிச்சலும் உங்களுக்கு அவரை பார்த்தா வந்தது. 2 நாளைக்கு முன்னாடி போய் நான் எல்லா சந்தன மரத்தையும் விலை கொடுத்து வாங்கினால சந்தன மரக்காரர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அதனால் சந்தன மரமும் விற்றுருச்சு. அதனால் அவருக்கு வந்து உங்களை பார்த்தா அந்த எண்ணமும் வரல, உங்களுக்கும் அவர் கடைக்காரரை பார்த்தா உங்களுக்கு அந்த வெறுப்போ கோவமும் வரல. அது இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நமக்கு சில பேரை பார்த்தா சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்காது. ஒரு சிலரை பார்த்தா இத்தனைக்கும் நம்ம பழகி இருக்க மாட்டோம், அவங்க கூட நம்ம எந்த கான்டாக்ட் இருக்காது, ஆனாலும் அவங்கள பிடிக்கும். அது என்னென்னா நம்ம மனசுக்குள்ள ஒரு இருக்க ஒரு இதுதான். இந்த கதை மூலமாக அதுதான் தெரிஞ்சுக்கிறோம். அவர் மனசால் வந்து ராஜாவை வெறுத்தனால இவருக்கும் அந்த வெறுப்பு வந்துடுது. அதை தான் இந்த கதை மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.